டிராகன் பழம் அதன் வித்தியாசமான தோற்றத்திற்கும் சத்துமிக்க தன்மைக்கும் பெயர் பெற்றது. இதில் அதிக அளவில் Vitamin C, Calcium, Iron மற்றும் Magnesium போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளது. இதில் உள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி, உடலில் உள்ள திசுக்களின் வளர்ச்சிக்கும் சரும ஆரோக்கியத்திற்கும் முக்கிய பங்களிப்பு செய்கிறது. Antioxidants ஆன Betalains, Flavonoids மற்றும் Phenolic compounds நமக்கு சத்தான செல்கள் உருவாக உதவுகிறது. இதில் காணப்படும் Magnesium நரம்பியல் மற்றும் தசை செயல்பாடுகளை சீராக்குவதோடு மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. Iron ஹீமோகுளோபின் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. Calcium மற்றும் Phosphorus எலும்புகள் மற்றும் பற்கள் வலிமையடைய மிகவும் அவசியமானவை. இவை டிராகன் பழத்தில் இயற்கையாகவே காணப்படுகின்றன. டிராகன் பழத்தில் உள்ள Dietary Fiber செரிமானத்தை மேம்படுத்துகிறது, குடல் இயக்கத்தை சீராக்கிறது. டிராகன் பழமானது குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து மற்றும் தாதுக்கள் கொண்டதால் இது எடை கட்டுப்பாட்டுக்கும் ஒரு சிறந்த துணையாக இருக்கிறது.